அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று கட்டாயப்படுத்திய இயேசு என்னும் ஒரு வித்தியாசமான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். கட்டாயப்படுத்துவது என்பது ஒரு மனித உரிமை மீறலாக இன்று கருதப்படுகிறது. யாரும் யாரையும் கட்டாயப்படுத்த கூடாது, முடியாது. பெற்றோர்கள் கூட பிள்ளைகளை கட்டாயப்படுத்தக்கூடாது. கத்தோலிக்க திருஅவையின் மறைக்கல்வி Catechism of the Catholic Church சொல்லுகிறது, பெற்றோர்கள் திருமணம் வேலை இந்த இரண்டிலும், திருமணம் வேலை இந்த இரண்டிலும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடாது, அவர்களை கட்டாயப்படுத்தக்கூடாது. இந்த வேலையை தான் செய்யணும், இந்த ஆளை தான் திருமணம் செய்யணும் என்று அழுத்தம் கொடுக்கக்கூடாது, கட்டாயப்படுத்தக்கூடாது என்று கத்தோலிக்க திருஅவையின் மறைக்கல்வி சொல்கிறது. எனவே கட்டாயப்படுத்துவது என்பது ஒரு எதிர்மறையான செயலாக பார்க்கப்படுகிறது. ஆனாலும் இயேசு கட்டாயப்படுத்தினார் என்கிற ஒரு செய்தியை பார்த்து நாம் வியப்பு அடைகிறோம். மத்தேயு நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 22வது இறைமொழி. இயேசு கூட்டத்தினரை அவ்விடத்திலிருந்து அனுப்பி கொண்டிருந்தார். அப்பொழுது சீடரையும் உடனே படகேறி தமக்கு முன் அக்கறைக்கு செல்லுமாறு அவர் கட்டாயப்படுத்தினார். இயேசுவுடைய ஆளுமையில் ஒரு பங்காக இந்த செயலும் இருக்கிறது. அவர் தன்னுடைய சீடர்களை கட்டாயப்படுத்தினார். அக்கறைக்கு போங்க என்று கட்டாயப்படுத்துகிறார். நமக்கு வியப்பாக இருக்கிறது. அந்த கட்டாயப்படுத்துதலுக்கான காரணத்தை அடுத்த இறைமொழியில் நாம் வாசிக்கின்றோம். மக்களை அனுப்பிவிட்டு அவர் தனியே இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலையின் மேல் ஏறினார். அதான் காரணம். ஆகவே இயேசு தனிமையாக இறைவேண்டல் செய்ய விரும்புகிறார். அதற்கு உதவியாக சீடர்களை எல்லாம் அவர் கட்டாயப்படுத்தி அனுப்புகிறார். நீங்கள் இங்கிருந்து போங்க. எனவே அன்புக்குரியவர்களே, சில நேரங்களில் கட்டாயப்படுத்துவதும் தேவையான மதிப்பீடாக இருக்கிறது என்பதை இயேசுவின் ஆளுமையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். சில நேரங்களில் பெற்றோர்கள் பிள்ளைகளை கட்டாயப்படுத்த வேண்டும். திருப்பலிக்கு செல்லுங்கள், கோவிலுக்கு செல்லுங்கள், வீட்டில் குடும்பமாக இறைவேண்டல் செய்ய வாருங்கள் என்று கட்டாயப்படுத்த வேண்டும். இன்று குழந்தைகளுக்கு அதிக சுதந்திரம், அதிக உரிமைகள் நாம் கொடுத்து விட்டோம், அதிக செல்லம் கொடுத்து விட்டோம். எனவே கட்டாயப்படுத்துவதும் ஒரு நல்ல மதிப்பீடு தான் என்பதை இயேசுவின் ஆளுமையிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம். நல்லவற்றை செய்வதற்கு நாம் பிறரை கட்டாயப்படுத்த வேண்டும். இன்னொரு செய்தியை கூட நாம் வாசிக்கின்றோம். 2 கொரிந்தியர் 10:5 பவுலடியார் சொல்றாரு, மனித எண்ணங்கள் அனைத்தும் கிறிஸ்துவின் கட்டுப்பாட்டுக்குள் வருமாறு கட்டாயப்படுத்துகிறோம். எனவே பெரும்பாலான நேரங்களில் கட்டாயப்படுத்துவது தவறாக இருந்தாலும் சில நேரங்களில் கட்டாயப்படுத்துவது தேவையாக, அவசியமாக, நல்ல மதிப்பீடாக இருக்கிறது என்பதை இயேசுவிடமிருந்தே நாம் கற்றுக்கொள்கிறோம். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.